Hi friends, welcome to Kutty Jofina English knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிள் சென்டென்ஸ் அதோட Tamil மீனிங்கும் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், கவனமாக இரு. இப்போ எங்கேயாவது போக்கலையோ ஏதாவது செய்யக்கலையோ வந்து கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா take care, take care. Second one, கில்லாதே. இதை கில்லாத அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து don't pinch, don't pinch. Third one, கேள்வி கேளு. அதுக்கு வந்து எப்படி சொல்லலாம்னா ask question, ask question. Fourth sentence, இப்போதான், இப்போதான் வந்தாங்க, இப்போதான் போனாங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு இப்போதான் அப்படின்றதுக்கு just now, just now. Next sentence, சாயாதே. பின்னாடி சாயாத, இல்லை முன்னாடி சாயாத, இது மாதிரிலாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து என்ன don't lean, don't lean. Next sentence, கஷ்டப்பட்டு வேலை செய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு என்ன இங்கிலீஷ்லனா work hard, work hard. Next sentence, வேற யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறோம்ல, அதுக்கு வந்து who else, who else. Next word, கலக்கு. இந்த இடத்துல கலக்குன்றது வந்து ஏதாவது மிஸ் பண்ணுறது கிடையாது. இங்கே கலக்குன்றது வந்து செம்மையாக பண்ணுற கலக்கு கலக்கு அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அதுக்கு தான் வந்து கலக்கு அப்படின்றது என்னென்னா keep rocking, keep rocking. Next sentence, திரும்ப கூப்பிடு அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுக்கு என்ன சொல்லணும்னா call back, call back. Next last sentence, தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, இப்போ இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு வந்து நோ நீட், நோ நீட். நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டு இருக்கிறேன். நான் வந்து இப்போ இங்கிலீஷ் கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா I am learning English. I am, நான் ஆங்கிலம் அப்படின்னா இங்கிலீஷ், கற்றுக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னா லேர்னிங். I am learning English. எனக்கு பசிக்குது, எனக்கு பசி எடுக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது வந்து இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா I am hungry, I am hungry. ஹங்க்ரினா பசிக்குதுன்னு அர்த்தம். அவன் சந்தைக்கு போகிறான். இந்த இடத்துல சந்தை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மார்க்கெட். அவன் வந்து மார்க்கெட் போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுதான் வந்து சந்தைன்னு சொல்லி தமிழில் இருக்குது. இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா he is going to the market, he is going to the market. ஹீன்றது அவன், கோயிங் அப்படின்னா போகிறான், சந்தைக்கு அப்படின்னு இருக்குல்ல to the market. He is going to the market. அடுத்த சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா இது ஒரு அழகான நாள். ஸோ இது ஒரு நல்ல நாள், இது ஒரு அழகான நாள் அப்படின்லாம் சொல்லி, இது ஒரு இனிமையான நாள் அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, அதுக்கு எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா it's a beautiful day, It's a, இது ஒரு, பியூட்டிஃபுல் அப்படின்னா அழகான, டே அப்படின்றது நாள். இதுதான் இங்கே it's a beautiful day அப்படின்னு அர்த்தம். லாஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இசை கேட்க விரும்புகிறேன். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? நான்றது I enjoy listening to music. I அப்படின்றது நான், என்ஜாய் அதாவது விரும்புகிறேன், இசை அப்படின்றது மியூசிக், கேட்க இந்த இடத்துல வந்து லிசனிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கவனிக்க, கேட்க அப்படின்றதுக்கு லிசனிங் டு மியூசிக் அப்படின்றது இசையை கேட்க விரும்புகிறேன். என்ஜாய் அப்படின்றது விரும்புகிறேன், நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதுதான் வந்து இந்த இடத்துல வந்து என்ஜாய், ரொம்ப விரும்புகிறேன். மியூசிக் கேட்கறதுக்கு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணி கேட்குறேன். இதுதான் இங்கிலீஷில் I enjoy listening to music. இது என்னுடையது. இப்போ நான் ஏதாவது ஒரு பேனா, ஏதாவது ஒன்று, ஏதாவது ஒரு பொருள் நம்மளுடையது அப்படின்னு சொல்லும் போது அது எப்படி வந்து இங்கிலீஷில் சொல்லணும்னா it's mine. It's mine. ஒவ்வொரு வேர்ட்ஸையும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து பிரித்து படிக்கும் போது தான் இங்கிலீஷ் வந்து நம்ம ஈஸியாக வந்து கற்றுக்க முடியும். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ்லேயே வந்து it's mine அப்படின்னு சொல்லியிருக்கோம்ல, இட்ஸ் அப்படின்றது இது, அது மைன் அப்படின்னா என்னுடையது அப்படின்னு அர்த்தம். அதுதான் இங்கே it's mine அப்படின்னு அர்த்தம். செகண்ட் சென்டென்ஸ், வேறு ஏதாவது, அதாவது வேற ஏதாவது சொல்ல போறியா, வேற ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்போம்ல, அதுக்கு எனிதிங் எல்ஸ். எனிதிங் எல்ஸ் அப்படின்னா எனிதிங் அப்படின்னா ஏதாவது, எல்ஸ் அப்படின்னா வேறு, வேறு ஏதாவது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். தேர்ட் சென்டென்ஸ், திரும்பவும் முயற்சி பண்ணு, நீ திரும்பவும் வந்து இதை செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா try again. Try again. Again அப்படின்னா திரும்பவும், ட்ரை அப்படின்னா முயற்சி செய் அப்படின்னு அர்த்தம். அதுதான் வந்து திரும்பவும் முயற்சி செய் அப்படின்றது தான் அர்த்தம் இங்கே. இப்போ ஃபோர்த்து சென்டென்ஸ், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கதையெல்லாம் சொல்லும் போது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்லாம் சொல்லுவோம்ல. இல்லைன்னா ஏதாவது ஒரு இன்சிடென்ட் பற்றி சொல்லக்கெல்லாம் வந்து எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா a few days ago. A few days ago. Few அப்படின்றது கொஞ்சம், டேஸ்ன்றது நாள், அது அகோ அப்படின்னா முன்னாடி, அதான் ஃபியூ டேஸ் அகோ அப்படின்னு அர்த்தம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அப்படின்னு அர்த்தம். லாஸ்ட் சென்டென்ஸ், எனக்கு தெரியாது, எனக்கு இது தெரியாது, இதை பற்றி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அது எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்னா I don't know.
I don't know. I அப்படின்னா வந்து தனியாக வந்து நம்ம பார்க்கும்போது நான் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இந்த இடத்துல வந்து சென்டென்ஸ் பிரகாரம் வந்து எனக்கு அப்படின்ற மாதிரி வந்து இங்கே வந்து மீனிங். ஸோ ஐனா வந்து இங்கே வந்து எனக்கு அப்படின்னு வந்து அர்த்தம். டோன்ட் அப்படின்றதும் தனியாக வந்து மீன் பண்ணி பார்த்தீங்கன்னா இல்லை, கூடாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அது இந்த சென்டென்ஸில் வந்து என்ன தெரியாது அப்படின்ற மாதிரி, don't know அப்படின்னா தெரியாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதே வெறுமனே வந்து I know அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். அதுவே I don't நோன்னு சொல்லியிருக்கிறதுனால இங்கே வந்து எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி அர்த்தம். உண்மையாகவா, அதாவது இப்போ நம்ம கேட்போம்ல, ஏதாவது ஒன்று நடந்துருந்துச்சுன்னா இது உண்மையாவா நடந்துச்சு அப்படின்னு சொல்லிலாம் கேட்போம்ல, அது வந்து எப்படி இங்கிலீஷில் கேட்கலான்னா ரியலி. ரியலி. செகண்ட் சென்டென்ஸ், எனக்கு தெரியும், அதாவது இது ஏற்கனவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படின்னு சொல்கிறது இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா I know. ஐ அப்படின்றது எனக்கு, நோ அப்படின்னா வந்து தெரியும். லாஸ்ட் வீடியோவில் இதே போல் வந்து I don't நோன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து என்ன எனக்கு தெரியாது அப்படின்னும் போது I don't know. இதுவே வெறுமனே வந்து I know அப்படின்னு இருக்கிறது எனக்கு தெரியும். இதோட சேர்க்க டோன்ட்னு சேர்த்துட்டீங்கன்னா I don't know அப்படின்னு இருந்துச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு அர்த்தம். தேர்ட் சென்டென்ஸ், நான் கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன், நான் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் அதனால தான் பார்க்க முடியல அப்படின்லாம் சொல்லி சொல்கிறோம்ல, நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா I got a little busy. I got a little busy. I அப்படின்றது நான், லிட்டில் அப்படின்னா வந்து கொஞ்சம், காட் ஏ பிஸி அப்படின்றது நான் கொஞ்சம் பிஸியாயிட்டேன் அப்படின்றது. அதுதான் வந்து அதோட மீனிங். ஃபோர்த்து சென்டென்ஸ், நீ ஏன் சிரிக்கிறாய், நீங்கள் ஏன் இப்போ சிரிச்சுட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம்ல. இப்போ யாராவது சிரிக்கிறவங்கள பார்த்து ஏன் இப்போ சிரிச்சுட்டுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறது எப்படி கேட்கலாம்? Why are you laughing? Why are you laughing? அதாவது ஒய் அப்படின்னா ஏன், யூ அப்படின்னா நீன்னா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். லாஃபிங் அப்படின்னா சிரிக்கிறது. ஸோ இதை எப்படி கேட்கலாம்னா why are you லாஃபிங், நீங்கள் ஏன் சிரிக்கிறீங்க, இல்லை நீ ஏன் சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறத why are you லாஃபிங் அப்படின்னு கேட்கலாம். லாஸ்ட் சென்டென்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே இல்லை, அதாவது வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம்ல, அதே எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? Nothing else. Nothing else. Last வீடியோவில் வந்து இந்த சென்டென்ஸ் சொல்லியிருப்பேன், வேறு ஏதாவது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு எனிதிங் எல்ஸ் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதில் வந்து வேறு ஒன்றும் இல்லை அப்படின்றதுக்கு நத்திங் எல்ஸ். நத்திங்னா ஒன்றும் இல்லை, எல்ஸ் அப்படின்னா வேறு அப்படின்னு அர்த்தம். அதுதான் வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு நத்திங் எல்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.